ஆன்லைன் டிரேடிங் மோசடி தொடர்பாக சிறையில் உள்ள இன்ஸ்டா பிரபலம் விஷ்ணுவை மூன்று நாட்கள் கஸ்டடி எடுத்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்க உள்ளனர். விஷ்ணு மீதான மோசடி புகாரில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் இன்ஸ்டா பிரபலம் விஷ்ணு. அவரது மனைவி அழகு கலை நிபுணரான அஸ்மிதா. திருமணமாகி விவாகரத்து பெற்று பிரிந்த இவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். ஜூன் ஆறாம் தேதி தனது கணவர் விஷ்ணு சரமாரியாக தாக்கி தன்னை துன்புறுத்துவதாகவும் தனது பெயரை பயன்படுத்தி ஆன்லைன் டிரேடிங்கில் கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்ததாகவும் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அது தொடர்பான விசாரணையில் நம்பிக்கை மோசடி, தாக்குதல், மானபங்கம் படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விஷ்ணுவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஃபாரெக்ஸ் ஆன்லைன் டிரேடிங் என்ற பெயரில் விஷ்ணு, அஸ்மிதா இருவரும் தனது மனைவி, இரண்டு மகள்கள் மற்றும் தன்னிடம் மோசடி செய்ததாக சந்திரசேகரன் என்பவர் சென்னை காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களிடம் தனித்தனியாக பழகி பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டதாக சந்திரசேகரன் குற்றம் சாட்டியுள்ளார். இதனையடுத்து ஃபாரெக்ஸ் ஆன்லைன் டிரேடிங் செய்ததாக கூறி ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக விஷ்ணு, அவரது மனைவி அஸ்மிதா, விஷ்ணுவின் தாய் ஆனந்தி மற்றும் தங்கை ஸ்ரீவித்யா ஆகிய நான்கு பேர் மீதும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கணவன் மனைவி இருவரும் மாறி மாறி நாடகம் போட்டு அவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களை திசை திருப்பி நடித்து வருவதாக நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் ஆன்லைன் டிரேடிங் மோசடி தொடர்பாக விஷ்ணுவை மூன்று நாள் கஸ்டடி எடுத்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்க உள்ளனர். அதில் டிரேடிங் மோசடி தொடர்பாக மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.